Saravanan sir Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா சரியான வண்டி வந்து பாருங்க. ரெண்டு நாளாக நான் வீடியோ போடல, அதுக்கு நான் காரணம்னு சொல்லிட்டு வீடியோவில் வந்து சென்டராக சொல்கிறேன் பார்த்துங்க. நல்லா போடல, அதனால் ஷாப் வீடியோ போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். உண்மையாக சொல்கிறேன் சார், இந்த ரெண்டு நாளில் சில அனுபவங்கள் நிறையா இருக்குது சார் எனக்கு சொல்கிறேன். இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, அப்புறம் வாழலான்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறான் பாரு, சத்தியமானாலும் வாழவே முடியாது. இப்போ என்ன நினைக்கிற, இந்த வாழ்க்கை, இந்த நிமிடம், இந்த நேரம் சந்தோஷம்னு ஒன்று பட்டுச்சுனாக்கா சந்தோஷமா இருந்துன்னு போ சார். ஏன்னா நம்ம கிடைக்கிறது குறுகிய கால வாழ்க்கை, நேரம் காலம் திப்பி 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 ஓடிங்குது. இந்த நிமிஷம், இந்த செகண்டு, இது உனக்கு சந்தோஷம்னு பட்டுச்சா சந்தோஷம் வாழ்ந்துன்னு போ சார், நல்லா இருப்போம். ரெண்டு ஓனரு, கஸ்டமர் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, இன்னும் கூட உடச்சு வாங்கி தரேன். பதினஞ்சு பதினாறு லிஸ்ட்டு சூப்பராக சார் வண்டி. அதே பாருங்க, டவேரா வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனரு. கஸ்டமர் வந்து விலை சொல்லிக்கிறாரு. எனக்கு அது தம்பி தான் தெரியாது, அவர் கேட்டுங்க அது என்னன்னு சொல்லிட்டு ஃபோனில் போடுறேன். ஏன்னா நேற்று வந்து நான் ஆள் இல்லை, வண்டி வந்தனால சொல்கிறேன் நான். என்ன ரேட்டுன்னு தெரில, ஏன்னா நம்ம சொல்லக்கூடாதுல்ல தெரியாமல், நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சு சொல்லணும், எல்லாம் தெரிஞ்சுன்னு ஆடக்கூடாது. அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு லிஸ்ட்டு சூப்பராக சார் வண்டி. ஸ்கோடா பேப்பியா. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சுகுரா குத்தலாம் சார். ஷிஃப்ட்டு பாருங்கள், பெட்ரோல் வண்டி ரெண்டாயிரத்தி பத் பத்து மாடலு, இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, ஒன்று எண்பத்தஞ்சு கொடுத்துடலாம் சார். அருமையான வண்டி சார், ஏன்னா நிறைய மிஸ் பண்ண தெரியல, சூப்பராக சார் வண்டி. வெர்னா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு லிஸ்ட்டு, அவ்வளோ அருமையாக சார் வண்டி. ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க சார். ஃபஸ்ட்டு மூணு ரூபா சொன்னீங்க, மூணே கால் சொன்னாங்க, ரெண்டு எழுபத்தஞ்சு சொன்னாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வேகனர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு சார், ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, ரெண்டாயிரத்தி எட்டில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டாக இருக்குது. கஸ்டமர் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சுகுராக கொடுக்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு சுகுரா குத்துடலாம். டீசல் வண்டி, லிட்டருக்கு இருபது வரும் சார் மைலேஜ். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு சுகுரா குத்துடலாம் சார். சார் ஒன்று ஐம்பது ஒன்று அறுபதுலாம் விற்கிறாங்க சார். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சார். சார் நல்லா இருக்கணும் சார், எல்லாம் கம்மி கம்மியாக எடுத்துன்னு போகணும் சார். அதான் சார் ஒரே ஒரு ஆசை சார், எடுத்துன்னு போங்க சார். ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இந்த லோ பட்ஜெட்டில் நான் குத்துனது தான், என் பேர் லோ பட்ஜெட் சரவணன் தான். ரொம்ப லோவும் எடுக்காதீங்க சார். ஆனால் வந்தவொடனே ஒரு ஐம்பது நாள் வண்டிக்குதா, நாற்பது நாள் வண்டிக்குதுண்ணா, அதெல்லாம் எடுக்காதீங்கண்ணா.
ஒரு குறுகிய காலம். இப்போ நம்மளுக்கு நினைக்குன்னு ஒரு பேர் ஆயிடுச்சு. அந்த பேர் நம்ம கெடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை சார். அது நேற்று முந்த நாள் நடந்த ஒரு கதை சொல்கிறேன் பாருங்க, யாரும் சிரிக்காதீங்க தயவுசெய்து சொல்கிறேன். ஏன் சொல்லிட்டேன்டா, ஒரு எயிட் ஹண்ட்ரட்னு வந்துச்சு, வெறும் முப்பத்தி ரெண்டு ரூபா. அத்தை இருபத்தி ஏழு ரூபாய்க்கு பேசிட்டாரு. ஒருத்தர் வாங்கிட்டு வந்தார், இன்னொருத்தர் வந்தார், மெக்கானிக் ஒருத்தர் வந்தார், ஒரு எலக்ட்ரிஷியன் ஒருத்தர் வந்தார். மூணு பேர் வந்தாங்க. இருபத்தேழு ரூபாய் பேசிட்டாங்க, ஆயிரம் ரூபா அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. நான் வண்டி பார்க்கலாம் போகலான்னு பண்ணார். எயிட் ஹண்ட்ரட் ரேட்டு. அது எலக்ட்ரிஷியன் வந்தார், கீழே அடியில் என்ன ஆகுதான்னு கீழே குஞ்சு போனார். இந்த அடியில் போய் குஞ்சு போயிடா சார். குஞ்சு போனான்னா இந்த வயிறு போய் அதில் போய் மாட்டிச்சு உள்ளே போய். ஏன்னா ஐயோ ஏன் கத்துறான்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்ணால் உள்ளே போய் நெக்கி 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 உள்ளே போய் பார்த்துட்டாரு, வயிறு மாட்டிச்சு. ஐயோ ஐயோ கத்துறா என்னான்னு பார்த்தாக்கா உள்ளே மாட்டிக்கிறார். நாலு பேர் வந்து காரை தூக்கி இந்த இது செப்டாக தூக்கணும் சார். தூக்கி வெளியே தட்டனு வெளியே வந்தாள். என்னத்த சார் வாங்குற இருபத்தி ஏழு ரூபா வண்டிக்கு இதெல்லாம் போய் பார்த்தா என்ன சார் பண்ணுறது? அதுக்கே ஓடு இது நான் தான் சொல்கிறது அப்படிலாங்குது சார். என்னது சொல்கிறீங்க? அதனால் எடுக்கிறது ஒரு ஒன்றரை ரூபாய் மேலே எடு சார். ஒன்றே கால் ரூபா ஒன்றரை ரூபாய் நல்லாயிருக்கும். எத்து கொடுத்தாலும் ஒரு பேர் இருக்குது சார். அதனால் நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை சார். அவ்வளோதான் சார். நம்ம தான் கொடுத்த ஓரளவுக்கு நம்ம கொடுக்குற பொருளை கொஞ்சம் நல்ல பொருளாக கொடுத்துட்டு போயிடணும் சார். இதுலேயே வருது கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு மனசுக்கு பட்டா மட்டும் தான் சார். சார் இப்போ கூட சொல்கிறேன் சார், என் மனசுக்கு பட்டு நல்லா இருந்தால் மட்டும் சார் வண்டி கொடுப்பேன். நல்லா இல்லைனா அடுத்த வாரம் நான் வேறு வண்டி தரேன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவேன் சார். நான் எப்பவுமே நான் நினைக்கலாம் உங்கள்கிட்ட காசு இது எதனா வாங்கி ஜோயில் வாங்கி போட்டுக்கின்னு எதனா ஒரு கார் எடுத்து கொடுத்துடலாம் சார். கஷ்டப்பட்டு வர ஃபேமிலி சார் எல்லாமே சார். என்ன மரத்தில் சார் உரிமை வராங்க பணத்தை. அதனால் நல்லா இருக்கிற வண்டி எடுத்து போக சார். ரொம்ப கம்மியாக எடுக்காதீங்க. இந்த ஃபோன்பே ஜிபே எதுவுமே தயவுசெய்து இங்கே எதுவுமே கிடையாது என்கிட்ட. அதே மாதிரி யாருன்னா ஃபோன்பே பண்ணாலும் வேணாம். அதே மாதிரி யாருன்னா ஃபோன்பே கொடுத்தாலும் வாங்காதீங்க. அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி வரி அது இதுன்னு போட்டு இது பண்ணுறாங்க. நேரடியாக வாங்க. ஃபோன் எடுக்கும்போது தயவுசெய்து கஷ்டப்படாதீங்க. வேணுன்றவங்க நேரடியாக வாங்க. எந்த வண்டி வேணுமோ இருக்கிற வண்டி மட்டும் கேளுங்க. இல்லாத வண்டி கேட்டால் கஷ்டமாக இருக்குது. இல்லாத வண்டிலாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இருக்கிற வண்டி மட்டும் ஃபோன் பண்ணி கேட்டு எடுத்துன்னு போங்க. இல்லாத வண்டி கேட்டால் கஷ்டம். இதனால எல்லாம் ஃபோன் எடுக்காதனால நாலு பேர் ஃபோன் பண்ண நாலு பேர் ஃபோன் பண்ண நல்லவங்க ஃபோன்லாம் எடுக்க முடியல சார். நான் தப்பாக நினச்சிக்காதீங்க சார். நல்லவங்க ஃபோன்லாம் என்னால் எடுக்க முடியல. இல்லாத வண்டிலாம் கேட்காதீங்க. நல்லா இருப்போம். கொஞ்ச கால வாழ்க்கை சந்தோஷமாக வந்துட்டு போனோம் சார். அவ்வளோதான் சார். அடுத்து பாருங்கள், செவலெட் ஆவியா சார். சூப்பராக சார் வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், பதினாலு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு ஆகும் சார். டீசல் வண்டி நல்லாயிருக்கும். இன்றைக்கி ரெண்டு ரூபாய் ரெண்டே கால் ரூபாய் விற்கிற வண்டி இது. இந்த வண்டி பாருங்கள், வெறும் அறுபத்தஞ்சாயிரம் தரலாம் சார். சூப்பராக ஸ்பார்க்கு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஸ்ட்டு, சாரி சரி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறேன், ஒன்று நாற்பத்தஞ்சு சுகுராக குத்துடலாம். இந்த வண்டி பாருங்கள், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்லி ஒரு லட்சத்தி அஞ்சாயிரத்துக்கு குத்தலாம். பத்து ரெண்டு ஓனரு, எஃப்சி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ஒன்று முப்பத்தஞ்சு சுகுராக குத்தலாம். கெட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டு எடுத்தோம்ல லிட்டரு இருபது வரும் மைலேஜ். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு, சாரி சாரி ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க, ரெண்டு ஐம்பத்தஞ்சு கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒருத்தர் ரெண்டே கால் ரூபாய் கேட்டு ரெண்டு முப்பது கேட்டு போனார் வியாபாரி. வியாபாரி கூட கஸ்டமர் கொடுத்தா நல்லாயிருக்கும் வண்டி. இருபது வரும் மைலேஜ், ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் நல்லாயிருக்கும், பெட்ரோல் வண்டி. அதே மாதிரி பாருங்கள், ஐ டுவெண்ட்டி டீசலு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனர். மஸ்ட்டு மூணே கால் போட்டு தான் மூணு ரூபா கேட்டால் ரெண்டே மக்கா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்து சுகுராக குத்துலாம் சார். சார் டீசல் வண்டி இந்த ரேட்டில் யாரும் தர மாட்டாங்க சார். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து குத்துறேன். ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி இந்த ஸ்கார்பியோ குத்துலாம் சார். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டில் இது வண்டி எடுத்துன்னு போங்க. ஜென் எஸ்டிலோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து சுகுராக குத்துடலாம். பெட்ரோல் வண்டி நல்லாயிருக்கும். இந்த இண்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு, தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜின் டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர. ஏசி சஸ்பென்ஸு எல்லாமே நல்லாயிருக்கும். விஸ்டா நல்லாயிருக்கும். பன்னெண்டு மாடி நீளம் ரெண்டு ரூபாய் ரெண்டே கால் ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்து சுகுராக குத்துடலாம். குறைச்சிடாதீங்க, முன்ன பின்ன பண்ணித்தரேன். இந்த ரெண்டு நாளாக போகிறேன்னு சொன்னேன், எங்கள் ரிலேஷன் வந்துட்டு வீடு கட்டிக்கிறாரு. நல்லா கேட்டுங்க இதை. அவருக்கு நீங்கள் வானா அப்படின்னு சொன்னார். சரின்னு போனோம். போயிட்டு எல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க. மேலே வந்து மோல்டிங் போட போகிறாங்க. அப்போ போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜல்லிலாம் போட்டு வருவாங்க பாருங்க. அங்கே மேஸ்திரி சொல்கிறாரு, அவர் என்ன சொல்கிறாரு, எட்டு தாளா எட்டு தாளா ஜல்லி ஏழு தாளா மண் போடணும்னு சொல்கிறாரு. இந்த ஜல்லி போகிறவங்க கிட்ட சொல்லிட்டாங்க, ஆனால் அஞ்சுக்கு அஞ்சுக்கு ஒன்று போடுங்கண்ணா கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா அஞ்சு தாளாவும் அஞ்சு தாளா ஜல்லியும் அஞ்சு தாளா மண்ணும் ஒரு தாளா சிமெண்ட்டு போட்டால் கரெக்டாகன்னு சொன்னாங்க. சொல்லாதீங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டாங்க. நான் போனேன்.
என்ன பண்ண, நீ எதுவும் பேசி எதுவும் பேசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், காலையில் என்ன சாப்பிட்றேன்னு கேட்டேன். டிஃபன் சாப்பிட்றேன்னாங்க. மொத்தம் இவங்க ஒம்பது, இவங்க ஒரு ஒம்பது, பன்னெண்டு பேர். நேராக போய் எங்கள் ஆளுகிட்ட சொன்னேன், போய்ட்டு டிஃபன் வாங்கி சொல்லிட்டு டிஃபன் வாங்கி காலையில் டிஃபன் வாங்கி கொடுத்தேன். என்னென்ன வேணுமோ அவங்களுக்கு வயிறு வயிறு ஃபுல்லாக எல்லாமே வயிற்று ரொப்பனை ஃபுல்லாக. அவங்களுக்கு காசு பணம் எதுவும் கொடுக்கல, வயிறு ஃபுல்லாக ரொப்பனை. என்ன அண்ணன் இப்படி இருக்கிறாருண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நல்ல குணமாக சொல்லிட்டு, டேய் நியாயம்மா அவருக்கும் கஷ்டம் வரக்கூடாது, இவங்களுக்கும் கஷ்டம் வராது, இதுக்கு என்ன தேவை அப்படி சொல்லிட்டு கரெக்டாக போட்டு போயிட்டாங்க. மதியம் பாருங்கள் சாப்பாடு பிரியாணி எல்லாம் போட்டேன். ரொம்ப மனசார வாத்திட்டு போயிட்டாங்க அவரை. இதில் ஒரு கூத்து தெரியுமா, இவர் கம்மியாக போட சொன்ன ஒரு மேஸ்திரி என்ன சொன்ன சொன்னார், அவரும் என்ன பண்ணிட்டாரு, நல்லா செய்யுங்க சொல்லிட்டு போயிட்டார். ஒரே வார்த்தை. நம்ம எண்ணம் தான் சார் நம்மள, நம்ம உயர்வா என்றது எண்ணம் தான் சார். நீ எவ்வளோதான் காசு பணம் கொடுத்தாலும் வானான்னு சொல்கிற வாய் வயிறார சாப்பாடு போட்டு பாருங்கள், அதுக்கு மகத்துவம் எதுவுமே கிடையாது. போதுன்ற ஒரு வார்த்தை. கிட்டத்தட்ட இருபது பேர் அந்த வீட்டிலேருந்து மனசார இந்தமாரி இந்தமாரி நான் கஸ்டமரு நான் பார்த்ததே கிடையாது அப்படி மனசார வாழ்த்துட்டு போயிட்டார். எங்கள் ஃப்ரெண்டும் சொல்கிறாரு, சரவணா நீ வேறு லெவல் சரவணா நீ அப்படின்னு மனசார என்னை வாழ்த்துட்டு போயிட்டார் என்னையும். அந்த மாதிரி தான் சார் மேஸ்திரியும் மனசு மாறி போச்சு, அந்த ஜல்லி போகிற கான்ட்ராக்டுக்காரரும் மனசு மாறி போச்சு பாருங்கள் சார். எல்லாம் பத்து வருஷம் வந்து இருபது வருஷம் வாழ போகிற வீடு சார் அது. அதாவது அவங்க நல்லா இருப்போம்னு சொல்லிட்டு வீட்டை கட்டிக்கும் போது உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப தங்கமான குணம் எல்லாருமே. அழகாக நின்று ஒற்றுமையாக இருந்து மேலே காங்கிரீட் போட்டு சூப்பராக முடிச்சிட்டாங்க. எவ்வளோ சந்தோஷமாக தெரியுமா? நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை சார். என்னத்துக்கு நீ வந்து பத்து ரூபா வந்து நான் கம்மியாக தரேன், நான் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா தரேன், நீ கரெக்டாக போனால் சத்தியமாக செய்ய மாட்டாங்க யாருமே. நம்ம செய்கிற எண்ணம் தான் சார் இனிமே அது நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. சரவணை இறங்கி செஞ்சானா எதுவுமே வெற்றி தான் சார். தோல்வின்றது வார்த்தையே இருக்கக்கூடாது சார். எப்பவுமே ஜெயிச்சு காட்டணும் சார். நல்லா இருப்போம் சார். ஏன்னா இதெல்லாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் சொன்னேன். அடுத்து பாருங்கள் சார், வோல்க்ஸ்வேகன் போலோ சார், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சார். இதெல்லாம் இருபது இருபத்தஞ்சி வரும் சார் மைலேஜ். சரியான வண்டி சார், எடுத்துன்னு போ சார். நல்லா இருக்கும் சார் வண்டி, டீசல் வண்டி நல்லா இருக்கும் வண்டி. அதே மாதிரி ஐ டுவெண்ட்டி பாருங்க, பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபாய் கேட்டு மூணு ரூபாய் கேட்டு ரெண்டு தொண்ணூறு கேட்குறாங்க. கெட்ட வாங்க, ஒரு ரெண்டு எண்பத்தஞ்சு சுகுராக குத்துடலாம். இந்த ஆல்டோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரிஸ்ட்டு, எண்பத்தஞ்சு ரூபாய் சுகுராக குத்துடலாம். யாருன்னா கூட சொல்லு பார்க்கலாம். எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஆல்டோ எத்தனை போ சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. நம்ம தரப்போகிற ரேட்டு மூணு லட்சத்தி எண்பதாயிரத்து சூறாக கொடுத்துடலாம் சார். ஃபஸ்ட்டு ஒரு நாலு ரூபா நாலு ரூபா நாலு ரூபா சொல்லியிருந்தாங்க, மூணு எண்பது வந்துடுறாங்க. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ லைவாக வரும். ரெண்டாவது பார்த்தோன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. யாரு கேட்டால் சொல்லுவாங்க. நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது. அதே மாதிரி ஜிபே ஃபோன்பேவும் கிடையாது. ஃபோன்பே நீங்கள் கூட பண்ணாதீங்க. யாருன்னா உங்கள் சொந்தக்காரன் எனக்கு அனுப்புகிறான்னு தயவுசெய்து அது வாங்கவும் வாங்காதீங்க. ரொம்ப கஷ்டம். இப்போ ஜிஎஸ்டி வரி வட்டின்னு எல்லாம் ஆகி போச்சு. என்னத்தை கொஞ்சம் சம்பாதிச்சு நாம் மேஸ்திரி வேலை போய் செஞ்சு ஒரு நானூறுரூபா ஐநூறுரூபா போட்டு நம்ம சம்பாதிச்சு அதில் போய் என்னத்த ஜிஎஸ்டி வரி கட்டுறதுக்கு. இப்போ சின்ன சின்ன பங்க் கடை கூட சரி, ஏன்னா ஃபோன்பே ஜிபேலாம் யாரும் பண்ண மாட்றாங்க இப்போலாம். அதுக்கு ஜிஎஸ்டி வரி கட்டணும். அதெல்லாம் என்னத்த நம்ம கஷ்டப்படுது. கேஷாக பார்த்து வாங்கி போடுங்க, நல்லாயிருப்போம். ஃபோன் எடு தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. என்னால் முடியல சார். நானும் எவ்வளோ தான் ஃபாலோ பண்ணாலும் நம்ம முடியல. தேவையான இருக்கிற வண்டிகளை என்ன வண்டி தான் கேட்டு எடுத்துன்னு போங்க. இல்லாத வண்டி கேட்குங்க. வீடியோ பாருங்கள், அந்த வண்டியில் வீடியோ இருக்கிற வண்டி மட்டும் கேட்டு எடுத்துன்னு போங்க. ரொம்ப கஷ்டமாக சார். நானும் நாலு பேர் போவேன். எங்கள் வாட்ச்மேன் ஒருத்தர் பேசக்கூட முடியல ஒரு நாள் பாவம். கோயம் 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 தான் பேசுவார். நீங்கள் வேணால் பாருங்க ஃபோனில். ஆனால் பேசுறதே புரியல, எவ்வளோ பேர் சொல்லிட்டாங்க. கோயம் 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 தான் பேசுவார். தொண்டை பாதி வாய் பாதி இருக்கு அவருக்கு. என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை. நம்ம சாந்தான்னு ஒருத்தர் வருவார், அவரு வர சொல்ல அப்படி கம்பீரமாக இருந்தா சார். இப்படி இருந்தா அண்ணாண்ணா அண்ணாண்ணா இப்போ என்னண்ணா சொல்லலாம். ஃபோன் எடுத்து பேச சொல்ல அப்படியே மொத்தம் பேசி பேசி ஆவி போகுது. இப்போ என்னென்னா பணம்னா சும்மா வருமா? கஷ்டப்படாதான். அதுக்குன்னு தேவையில்லாத கேட்டால் என்ன சார் பண்ணுறது? தேவையில்லாத கேட்ட போது ஞாபகம் வருது. ஒருத்தர் கோயம்புத்தூர்காரு, அவர் வந்தார். ஹலோ அப்படின்னாரு. என்னான்னு கேட்டேன். சரணண்ணா அப்படின்னாரு. ஆனால் ஒன்றும் இல்லை, மொத்தம் நாலு வண்டி அங்கே அனுப்புனா மொத்தம் நான் வந்து பீட்டி ஓட்டி சம்பாதிச்சு மொத்தம் கொட்டி உனக்கு அனுப்புறேன்னாரு. நான் என்னத்த சொல்கிறது? யார் விட்டு எடுத்துட்டு பீட்டி போட்டு அனுப்பிச்சு என்னத்த பண்ணுறது? இப்படிலாம் கேட்குறாங்க. எப்படி கொடுப்பாங்க சொல்லி பாரா. அவர் வந்து பீட்டி ஓட்டி சம்பாதிச்சு நாலு வண்டி அனுப்பிச்சுனாக்கா சம்பாதிச்சு எனக்கு அக்கௌண்ட்டில் மொத்தம் அனுப்புறாரு. நான் கஷ்டப்பட்டுவா. நான் என்னத்த சொல்கிறது? நான் வாங்க இன்னொரு வண்டி காட்டுறேன், வாங்க உள்ள வாங்க. அடுத்து பாருங்கள், விஸ்டா வந்து கோட்ரா ஜெட்டு வந்து ஒயிட் கலர் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு லட்சம் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம், ஒன்று எண்பத்தஞ்சு சுகுரா கொடுத்துடலாம். ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் ஒன்று பாருங்கள், பதிமூணு பதினாலு ரிஸ்ட்டு. நீங்களாம் நாலு ரூபா மூணே முக்கால் ரூபாய்க்குது, மூணே கால் ரூபா சுகுரா சொல்லிக்கிறாரு. தாராளமாக எடுக்கலாம். சூப்பரான வண்டி சார். வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். டீசல் வண்டி இருபது வரும் மைலேஜ். ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஏழு வரையும் paper current Ford Fiesta sir. First ஒரு ரூபா சொன்னாங்க, எண்பத்தஞ்சு ஆகண, அப்புறம் எண்பது ரூபாய்க்கு ஆகண, எழுபத்தெட்டு ரூபா ஃபைனாக சொல்லிக்கிறேன். எழுபத்தஞ்சுக்கு சுகுராக கொடுத்துருவேன். இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு நல்லா இருக்கும் வண்டி.
அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் சுகுராக குத்துறாரு. டாடா சுமோ பதினாலு ரெண்டு ஓனர் ஐ டென் பாருங்கள் சார், பதினாலு ரெண்டு ஓனர் ஐ டென்னு சூப்பராக இருக்கா. ரெண்டே கால் லட்சம் சுகுராக சொல்லிடுறாங்க. கிட்ட வாங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் கொடுத்துடலாம். யாரும் தர மாட்டாங்க பதினாலு ஐ டென்லாம். நல்லாயிருக்கும் வண்டி. இந்த டாட்டா விங்கர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனர் ஸ்கூல் ட்ரிப்பெல்லாம் சூப்பராக ஓட்டுறதா இருக்கா. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று ஐம்பத்தஞ்சு சுகுராக கொடுத்துடலாம். இன்ஜினு சஸ்பென்ஷன் நாலு டயர் புது டயரு, தாராளமாக ஓட்டலாம், தப்பே கிடையாது. சுமோ கிராண்டு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோன்னு கேட்டிங்கனாக்கா கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த ஹோண்டா அமேஸ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது register single owner company service record அருமையான வண்டி சார். இது புக்கு வராதனால நின்றுச்சு, நேற்று தான் புக்கு வந்துச்சு. ஏன்னா டாக்குமெண்ட்டு கையில் இருந்தால் மட்டும் தான் நான் வியாபாரம் பண்ண முடியாது. வந்துடுச்சு வாங்க. நிறைய பேர் வந்து வந்து கேட்டு போனாங்க, டாக்குமெண்ட் வர டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் வந்துச்சு. ஏன்னா லோன் போட்டிருந்தாங்க, லோன் ஆகி என்ஓசி ரேட்டு கைக்கு வந்துடுச்சு. வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். சூப்பராக இருக்கும், அருமையான வண்டி சார். அப்படியே உள்ள ஒரு இன்ட்லு காமிச்சிரு, நிறைய பேர் கேட்டாங்க. நாலு டயரு சஸ்பென்சரு சார், இருபத்தஞ்சி இருபத்தாறு மைலேஜ் சார். செம்மையாக சார் வண்டி. ஒரு அண்ணன் வக்கீல் அட்வொகேட் அவர் திண்டுக்கல்லேருந்து ஃபோன் பண்ணி கேட்டார், அண்ணா வந்துச்சா வந்துச்சான்னு கேட்டார். வந்துடுச்சு அண்ணன். இந்த அண்ணன் வீடியோ பார்த்தாருன்னா வந்து வந்து எடுத்து மாட்டோம் வந்து வண்டி. சூப்பராக சார் வண்டி, விட்றாதீங்க. அடுத்து பாருங்கள், லாஸ்ட்டில் ஒரு எர்டிகா வந்து கேஎல் கேரளா வண்டி போட்டுருந்தீங்களா? ஃபஸ்ட்டு வந்து மூணாயிரரூபா சொன்னாங்க, அப்புறம் மூணே முக்கால் ஆகினாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, மூணே கால் ரூபா ஃபைனலாக கேட்குறாரு. கிட்ட வாங்க, மூணு ரூபாய்க்கு எடுத்து கொடுத்துருவான் சார். விட்றா சார், மூணு ரூபாய்க்கு எர்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர் ரெண்டு ஒன்று கேரளா வண்டி. தாராளமாக எடுத்து போகலாம். மூணு ரூபாய்க்கு யாரும் தர மாட்டாங்க. நல்ல ரேட்டு, சூப்பர் ரேட்டு, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நான் இவ்வளோதான் போகணும்னு குறைச்சி பேசியிருந்தேன் அவர்கிட்ட. வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன், விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது இந்த வீடியோ லைவாக வரும். எண்ணம் போல் வாழ்க்கை. பெற்றவங்களை மட்டும் விட்றாதீங்க, அவங்கள கண் கலங்காம வச்சு காப்பாற்றுங்க. நல்லா இருப்போம். நம்ம வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு போனோம் சார். தொடர்ந்து இனிமேல் வந்து ஒரு ஒரு வீடியோ டெய்லியும் ஒரு ஒரு வீடியோ போட்டுன்னு இருக்கிறேன். காலையில் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, நாலுலேருந்து போட போகிறேன். ஏன்னா கொஞ்சம் சின்ன சின்ன வேலைங்கள்லாம் இருந்துச்சு, முடிஞ்சிச்சு. வெற்றிகரமாக நம்ம கடைக்கு வந்து டைல்ஸ் ஓட்டுறது இன்றைக்கி அந்த மார்பிள் கல் போட போகிறேன். இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனோ ஏதோ கண் தோந்துற மாரி கட்டணம்லாம் கட்டியாச்சு, மொத்தம் கட்டியாச்சு. அந்த கீழே காரைக்கு வந்து அந்த பெட்ரோல் பங்க்ல கல் தெரியுங்களா, அந்த வளைய வளையாக கல், அந்த கல் ஓட்டுறதுக்கு இன்றைக்கி வராங்க ஆள். ஒட்டாங்கண்ணா சீக்கிரம் முடிஞ்சிட பொழுது மனசார வேண்டுங்க ஐயா. மனசு தான் எல்லாருக்கும் நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. அதே விரைவில் சீக்கிரம் வந்து கடை ஓப்பன் பண்ணிடலாம், நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம் ஐயா.